ஆகவே அன்பர்களெல்லாம் உடைய அந்த பசு பதி பசு அந்த பாச ஞானத்தை விட்டு, பாச ஞானம் என்பது இப்போ உள்ள காமதேகத்தால் பெற்ற அனுபவம். இப்போ நம்ம படிக்கிறோம், நூல்கள் படிக்கிறோம், எங்கே அறிவு இருக்குன்னு கேட்டான் உள்ளே செல்லலை, உள்ளே போகலை, உள்ளே நுழையலை. அது என்ன மனசு மன ஏன்னா மன ஒருநிலைப்படவில்லை. அப்போ பாச ஞானம், உடம்பு இப்போ உடம்பு இருக்குது, உடம்பால் பெற்ற அனுபவத்தை கொண்டு உள்ளே நுழைய முடியல. அப்போ என்ன செய்யணும்? உயிரை பற்றி அறிந்து கொள்ளணும். அதான் பசு ஞானம். உயிரை பற்றி, உயிர் உடம்பை பற்றி அறிந்தவன் பதியாகிய தலைவனை பற்றி அறிவான். அப்போ இப்போ தலைவனை பற்றி அறிந்தவருக்கு இதெல்லாம் இப்படி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும், நிலை மிஷி நிலையோடு வாழணும். இதெல்லாம் பற்றி பேசும்போது சின்ன விஷயம் இல்லை. ஆகவே அன்பர்கள் தலைவனை புரிந்து கொண்டு நாம் என்ன செய்யணும்? இவ்வளோ நூல்கள் படிக்கணும். நாங்கள் படிச்சிருக்கிறது கணக்கு வழக்கு இல்லை, நீங்கள்லாம் அப்படி நினைச்சிடாதீங்க. எங்க நான் எவ்வளோ நூல் படிச்சிருக்கேன்னு, நானே படித்தேன், என்னை படிக்க செஞ்சான். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததுனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வி நாமேல் நடவீர் நடவீர் அருணகிரிநாதர். யாம் ஓதிய கல்வி எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தனார். கல்வி எனக்கு கொடுத்தான். அது கல்வி கொடுத்து எதுக்குன்னா அவனே திருப்பி பெற்றுவதற்குன்னா என்னையா அவனை என்னிடம் என்ன பெற்றா போறான்? என்னுடைய அறிவு திறமை, என்னுடைய இதில் என்னுடைய எல்லா மலமாகிய பசு ஞானம் பாச ஞானம்னா நீங்கி பதிஞானம் பெறுவதற்காகவே நான் அவனும் ஒன்றோடு கலப்ப ஒன்றாக கலப்பதற்காகவே எனக்கு கல்வி தான். யாம் ஓதிய கல்வி எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தனால் அவனே என்னுடைய அறிவு, என்னுடைய எல்லா வகையான என்னோட உடல் பொருள் அவை அத்தனை அவனை பெற்றுக்கொள்வதற்காக தந்தான். நான் மேல் அடைவனார். ஆக அவன் கொடுத்த கல்வி துணை கொண்டு தான் பேசிட்டு வரான். ஆக நான் கற்றுக்கொள்ள என்னை கற்க செய்தான். என்ன காரணம்? உன்னை அன்றி எமக்கு வேறு யாரும் இல்லை. நீரே தலைவன், நீரே என் தாய், நீரே என் தந்தை, நீரே குரு. என்னை நீ உன் நாயினு கடையனாகி என்னை ஏற்று நீ அருள் செய்ய வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்று தினம் தினமும் உருகி கேட்டதனால் கிடைத்த இந்த லாபம் தான். அந்த கல்வியை தந்தான். பிறகு எனக்கு உள்ள அறிவு எந்த முறையை வரைகையை தந்திருக்கான். ஆகவே இந்த இதெல்லாம் என்ன செய்கிறான்? இவ்வளோ பெரிய நூல்களை படிப்பு படித்தறிய முடியாது, அது கடல் போன்றது. அவன் தான் திருமல தே திருமல தேவரே சொல்லுவார், போதந்தர்மங்கள் புண்ணியனார் புண்ணியநந்தினார். ஆக நீங்கள் திருவடியை இப்போ அருணகிரிநாதன் அல்லது அகத்தீசன் அல்லது பட்டினத்தார் அல்லது ராமலிங்க சாமிகள் அல்லது மாணிக்கவாசகன் தாயுமான சாமிகள் இவர்களெல்லாம் இவங்கெல்லாம் இப்போ எப்படி இருக்காங்கன்னா அவர்களெல்லாம் முதுபெரும் ஞானிகள். அவர்களை வணங்கும் போது என்ன செய்யறான்? நாம் போதம் தர்மங்கள் புண்ணியநந்தினார். போதம் போதனா ஞானம், புண்ணியநந்தி புண்ணியவான்களை அடைய தினம் தினம் புண்ணியவான பூஜை செய்யும்போது நமக்கு பசு ஞானத்தை உணர்த்துறார், பாச ஞானத்தை உணர்த்துறார். இப்போ